விஜயகாந்த் நடிப்புல வெளியான படங்கள் அனைத்துமே செம ஹிட் அடித்தது. அந்த வரிசையில ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த்னு வரிசை தமிழ் சினிமால உருவாச்சு. சொல்லப்போனா கிராமத்து பகுதிகளில் ரஜினி கமலஹாசனை விட அதிகமான மவுசு விஜயகாந்துக்கு இருந்தது என்பதுதான் உண்மை. நடிகர், நடிகர் சங்க தலைவர்னு பிஸியா இருந்த அவர் அரசியல்லையும் என்ட்ரி கொடுத்தாரு. இடையில அவர் எடுத்த சில தவறான முடிவுகள், உடல்நலக்குறைவு ஆகியவற்றின் காரணமாக சறுக்கலை சந்தித்தார். பிறகு அறுவை சிகிச்சை செய்து தொடர் ஓய்வில் இருந்த அவர் அந்த சில தினங்களாக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. சூழல் இப்படி இருக்க சில வாரங்களுக்கு முன்னாடி அவர் உடல் நலம் தேறி வீடு திரும்பினார். அடுத்து நடந்த தேமுதிகவின் பொதுக்குழு கூட்டத்திலையும் கலந்து கொண்டார். எனவே விஜயகாந்த் நலமாக இருப்பார் என அவரோட ரசிகர்களும் தொண்டர்களும் நினைச்சிட்டு இருந்தாங்க. அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டதை அடுத்து அவர் மீண்டும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அங்கு அவருக்கு வென்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது. உடல்நலக்குறைவு காரணமாக இன்று அவர் உயிரிழந்தார். அவரோட உயிரிழப்பு ஒட்டுமொத்த திரை உலகிலையும் உச்சபட்ச சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சற்று முன்பு காலமானதை அடுத்து அவரது மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, துணை கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன், நடிகர் விக்ரம், நடிகை குஷ்பு உள்ளிட்டவர்களும் இரங்கல்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தமிழ் சினிமாவிற்காக பல நலன்களை செய்துள்ள விஜயகாந்த் மறைவை ஒட்டி தமிழ்நாடு முழுக்க உள்ள திரையரங்குகளில் காலை காட்சிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. விஜயகாந்த் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக திரையரங்குகள்ல காலை காட்சி ரத்து செய்யப்பட்டிருக்கிறதாக தெரியப்பட்டிருக்கு.